தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக்களாகிய எங்களை மீண்டும் ஒரு தடவை காப்பாற்றியிருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யாழ் மருத்துவமனையில் இடம்பெறுகின்ற லஞ்ச ஊழல் தொடர்பாக மருத்துவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இன்றைய காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் தமிழ் மக்களாகிய எங்களை மீண்டும் ஒரு தடவை காப்பாற்றி இருக்கின்றது. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு வந்து முழுமையான சுதந்திரமும் முழுமையான அனுமதியும் வழங்கப்பட்டிருந்தது. எனவே கடந்த ஆண்டுகளைப் போல அல்லாமல் இந்த முறை வந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வந்து நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் மாவீரர் நாளை வந்து கடைபிடிச்சது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது தென்னிலங்கையில் இருக்கிற இனவாதிகளுக்கு பிடிக்குமோ? அவர்களுக்கு இது ஏற்றுக்கொள்ள முடியுமோ? முடியாது. உடனடியாக தொடங்கினவர் விமல் வீரவன்ச. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரத் வீரசேகர. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயன் கம்மன்பில. இப்படி மாறி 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 வந்து அதை எப்படி அனுமதி கொடுக்கலாம், அதை எப்படி நினைவு கூறலாம், பயங்கரவாதத்தை மீண்டும் கொண்டு வர போறீங்க, அரசாங்கம் வந்து உடனடியாக கண்டிக்கணும் அத்தீது என்று சொல்லி எல்லா இனவாத கருத்துக்களையும் வந்து வெளியிட்டவே. அதிலேயும் விமல் வீரவன்ச ஒரு கருத்து சொன்னவர் என்னன்னு சொன்னால், வடக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் வந்து சொல்வழி கேட்கிறேல, சட்டத்தை மதிக்கிறேல, தான் தோன்றித்தனமாக தங்களுடைய இஷ்டப்படி வாழ்ந்தோன்றிருக்கணும், அவர்கள் எந்த ஒரு சட்டத்தை மதிக்கிறீர்கள் என்று சொல்லி இன்னும் ரெண்டு வசனத்தை வந்து எக்ஸ்ட்ராவா சொல்லியிருக்கார். இப்ப இவர்களுடைய இந்த இனவாத கருத்துக்கு தமிழ் தரப்பில இருந்து எந்த ஒரு பதிலும் சொல்லப்படையல. நாங்க சொன்ன அப்புறம் அதையும் இன்னும் இனவாதமாக தான் எடுப்பாங்க. அதில் ஒரு தரமே ஒரு பதிலும் சொல்லல. அதனால அதை அப்படியே பேசாம விட்டுட்டோம். இப்ப வந்து எங்கள் சார்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வந்து இந்த இனவாதிகளுக்கு வந்து தக்க பதிலடி கொடுத்திருக்கு, தகுந்த பதிலை வந்து கொடுத்திருக்கு. அந்த பதிலடியை வந்து கொடுத்ததாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் விஜித ஹேரத். அமைச்சர் விஜித ஹேரத் வந்து அரசாங்கத்தில் வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு அமைச்சர்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட சொல்ல போனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கக்கூடியவர் தான் விஜித ஹேரத் கட்சிக்குள்ள வந்து. எனவே அப்படியான ஒரு முக்கியமான அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நினைவேந்தலை கொண்டாடுறதுக்கு தமிழ் மக்களுக்கு உரிமை இருக்குது, அதற்கான சுதந்திரம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அப்படி வந்து நினைவேந்தல்களை கொண்டாடுறதாலையும் இறந்தவர்களை வந்து வணங்குறதாலையும் நாட்டில் வந்து மீண்டும் பயங்கரவாதம் பெறுமெண்டோ இதையும் பயங்கரவாதத்தோடையும் வந்து தொடர்பு படுத்தவோ வேண்டாம். இது வேற அது வேற. எனவே தமிழ் மக்களுக்கு வந்து பூரண உரிமை இருக்குது, அவர்கள் நிம்மதியாக சுதந்திரமாக நினைவேந்தலை செய்ய வேண்டும். அதில் வந்து நீங்கள் இனவாதம் கதைக்க வேண்டாம், நீங்கள் எல்லாரும் பேசாம இருங்கோன்னு சொல்லி கிட்டத்தட்ட இப்படித்தான் சுருக்கமாக சொல்ல போனா அப்படி என்றா எல்லாரும் வாயை மூடிக்கொண்டு பேசாம இருங்கோன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள். ஏன்னு சொன்னா இப்படித்தான் இனவாதிகளை வந்து அடக்காமல் அவர்களை வந்து ஒடுக்காமல் ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த காலத்துல வந்த நிறைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணம் இந்த இனவாதம் தான். இனவாதம் வந்து அங்க மட்டும் இல்லை, இஞ்சாலையும் இருக்குது, எங்கட பக்கம் இருக்குது. எனவே ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய இந்த இனவாதத்தால தான் நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படாமல் இருந்தது. இப்ப இலங்கையில வந்து கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிமார் வந்து ஒருவேளை இதய சுத்தியோட ஆசைப்பட்டிருக்கலாம் இந்த பிரச்சனை தீர்க்கணும் என்று சொல்லி. ஆனா அவர்களால வந்து இனவாதிகளை வந்து கட்டுப்படுத்த முடியல. ஏன்னு சொன்னா இனவாதிகளை வந்து அவர்களாம் தூண்டி தூண்டி வளர்க்கிறது. எனவே ஓரளவுக்கு வளர்ந்தா பிறகு அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அதனால வந்து அவர்கள் தோற்று போனார்கள். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு நல்ல வடிவா தெரியும், நாட்டில் வந்து இனங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை தீர்த்து ஒரு சுமூகமான நாட்டை கட்டி எழுப்பணும் என்று சொன்னா இனவாதத்தை ஒழிச்சு கட்டணும். இனவாதம் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை. இனவாதம் ரெண்டு பக்கம் தான். எனவே வந்து ஜனாதிபதியாக பதவியேற்ற முதல் நாள்ல இருந்தே, ஜனாதிபதியாக பதவியேற்ற முதல் நாள் உரையாற்றத்தானே வேணும், அந்த உரையில இருந்து பிறகு பாராளுமன்றத்தை தொடக்கி வச்சு அந்த உரையில இருந்து பிறகு தேர்தல் பிரச்சார காலத்துல வந்து எல்லா இடமும், யாழ்ப்பாணத்திலையும் சரி, கொழும்புலையும் சரி, திருகோணமலையிலையும் சரி, எல்லா இடமும் சரி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உரையாற்றும் போது இனவாதத்துக்கு இடமில்லை, இனவாதத்துக்கு இடமில்லை என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வந்தவர். ஏன் சொல்லி கொண்டு வந்தவர் என்று சொன்னா அங்க கொஞ்சம் பேரை அடக்க வேண்டி இருக்குது. ஏன்னு சொன்னா அவையெல்லாம் அடக்காமல் இங்க எதுவுமே செய்ய முடியாது. பாருங்கோ, தமிழ் மக்களுக்கு வந்து மாவீரன் நாளை நிம்மதியா கொண்டாடுறதுக்கு ஒரு அனுமதியை கொடுத்ததுக்கே தென்னிலங்கையில இவ்வளவு பிரச்சனை என்று சொன்னா, நாளைக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை தூக்கி கொடுத்தா இன்னும் பிரச்சனையெல்லாம் பெறும். எவ்வளவு பிரச்சனை பண்ணுவினம், எவ்வளவு இடைஞ்சல் பண்ணுவினம், வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தி இன்னும் இனவாதம் இருக்க எல்லாரையும் கூட்டணி சேர்த்துக்கொண்டு என்னென்ன வேலையெல்லாம் செய்வினம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நல்ல வடிவா தெரியும், பிரச்சனைகளை தீர்க்கணும் என்று சொன்னா முதல்ல வந்து இனவாதம் களையப்பட வேணும். அதனால தான் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் ஒரே அடியாக நெத்தி அடியாக அடிச்சிருக்கிறார். தமிழ் மக்களுக்கு வந்து இறந்தவர்களை, அவர்களுடைய உறவினர்களை நினைவு கூறுவதற்கும் அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கும் அஞ்சலி செலுத்துவதற்கும் பூரண உரிமை இருக்கிறது. அதை யாரும் தடுக்க வேண்டாம், அதுல வந்து இனவாதம் கதைக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரேடியாக அடிச்சு மூடியிருக்கிறார். எனவே எங்கள் சார்பாக இப்ப களத்தில் நிற்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏனென்று சொன்னா நாங்கள் ஒரு பக்கம் எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறோம். இலங்கை அரசாங்கத்துக்கு எங்களால ஒரு வகையான பிரச்சனை, என்னடா எங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படணும் என்று சொல்லி ஒரு வகையான நெருக்கடி. அங்கால எங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்தா அவைக்கு அங்க அதை விட பெரிய நெருக்கடி. ஓம் தானே. ஏன்னு சொன்னா இதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் எத்தனை இனவாதிகள் அங்கங்க பேசாம இருக்கணுமோ தெரியாது. எல்லாரும் ஒன்னொண்டா வெளியில வெளியிடும். இப்ப 3 பேர்ட்ட பேர் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த 3 பேருமே வந்து இனவாதத்தை கக்கி இருக்கணும். இன்னும் யார் யார் கக்கி வேணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. எனவே அவைகளுக்கு ஒரு வேப்பிலை அடிச்சு அவையில அடிச்சு ஒரு ஓரமா இருத்தினா மட்டும்தான் இந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். எனவே இந்த முறை வந்து எங்கள் சார்பாக கதைச்சு எங்களுடைய நியாயங்களை வந்து எடுத்து சொல்லி இனவாதிகளை வந்து ஒரேடியா அடிச்சு அமர்த்தி இருக்கிற அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற லஞ்ச ஊழல் சம்பந்தமாக மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பாராளுமன்றத்தில் வந்து லஞ்ச ஊழல் சம்பந்தமான ஒரு விவாதம் ஒன்று நடைபெற்றதாம். அதுல வந்து டாக்டர் வந்து கதைச்சிருக்கிறார். அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த மாதிரி யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில வந்து நிறைய லஞ்ச ஊழல்கள் நடந்து கொண்டு இருக்குது, அதை வந்து கட்டுப்படுத்தப்படணும், அதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படணும், அது வந்து சுகாதார அமைச்சர் நேரடியாக தலையிட்டு அது எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். சில சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியிருக்கார். அதனுடைய தொடர்ச்சியாக வந்து இப்ப அவர் ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்று விட்டுருக்காரு. என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில வந்து ஒரு தனிநபரோ அல்லது ஒரு குழுவினரோ வந்து நாங்கள் ஆஸ்பத்திரியை வந்து விஸ்தரிக்க போறோம் அல்லது புதிய கட்டடங்களை கட்ட போறோம் அல்லது வேற வேற பணிகளை செய்ய போறோம் என்று சொல்லி புலம்பெயர் தமிழ் மக்கள்கிட்ட வந்து நிதி சேகரிக்க வந்தா தயவு செய்து நிதி கொடுக்க வேண்டாம். ஏன்னு சொன்னா அங்க நிறைய லஞ்ச ஊழல் நடக்குது, நிறைய முறைகேடுகள் நடக்குது, இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து நடக்க போகுது, நிறைய பேர் வந்து உள்ளுக்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறைய பேர் வந்து சட்டத்துக்கு முன்னால வந்து நின்று பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. எனவே புலம்பெயர் தமிழ் மக்கள் உதவி செய்யக்கூடியவர்கள், காசு கொடுப்பவர்கள் தயவு செய்து கொஞ்ச நாளைக்கு பொறுத்து கொள்ளுங்கோ, அவசரப்பட்டு காசுகளை கொடுக்காதீங்கோ. எந்த ஒரு தனிநபருக்கோ அல்லது எந்த ஒரு குழுவினருக்கோ இந்த யாழ் மருத்துவமனை சம்பந்தமாக காசு கொடுக்க வேண்டாம். ஏன்னு சொன்னா அங்க லஞ்ச ஊழல் நடக்குன்னு சொல்லி மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இது சம்பந்தமாக அடுத்த முறை பாராளுமன்ற அமர்வின் போது தான் நிறைய விடயங்களை வந்து பேச போறதாகவும் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த விஷயம் வந்து கொஞ்சம் சீரியஸாக போகும் போல கிடக்குது. ஏனென்று சொன்னா ஏற்கனவே யாழ் மருத்துவமனையில வந்து அங்க நடக்கிற லஞ்ச ஊழல்கள் சம்பந்தமாக குரல் எழுப்பினவர் இங்கே தான் தெரியுமே நாட்டில் கடந்த காலங்கள் என்ன நடந்ததுன்னு சொன்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து லஞ்ச ஊழல் நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல லஞ்ச ஊழல் நடக்குதுன்னு சொல்லி, ஆனால் வந்து ப்ரூஃப் பண்ண இயலாது. ஏன்னு சொன்னால் அங்கே மேலே இருந்து ஆக உயர் மட்டத்திலேருந்து அடிமட்டம் வரைக்கும் எல்லாருமே வந்து சேர்ந்து செய்கிறபடியால் எல்லாரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஒத்துழைச்சு கோஆப்ரேட் பண்ணி செய்கிறதால எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு டாக்குமெண்ட்லேயும் வந்து ஒரு எழுத்து பிழை கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது, ஒரு பிழை கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. என்னென்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து செய்கிறபடியாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ நாங்கள் போய் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாலுமே கூட நாங்கள் தோக்க வேண்டி வரும். ஏன்னு சொன்னால் எங்களுடைய எதிர்த்தரப்பு வந்து சரியான ஆதாரங்களை கொண்டு வந்து வைக்கும். ஓம் தானே. லஞ்ச ஊழலை வந்து அவ்வளவு நாசுக்காகவும் அவ்வளவு திறமையாகவும் செய்து கொண்டு வந்தவை. ஏன்னு சொன்னா லஞ்ச ஊழல் என்ன இன்றைக்கா நேற்றா நடக்குது? 75 வருட பாரம்பரியம் இல்லை லஞ்ச ஊழல் இலங்கையில. 75 வருஷமா லஞ்ச ஊழலை பற்றி யாருமே கேள்வி கேட்கவும் இல்லை, அதை பற்றி தட்டி கேட்கவும் இல்லை. அரசாங்கங்கள் அதை ஊதி ஊதி வளர்த்து கொண்டு வந்தது. அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து செய்தபடியால இலங்கையில லஞ்சம்ன்றது யாருமே கணக்கெடுக்காம விடப்பட்டிருந்தது. எனவே 75 வருட பாரம்பரியத்தை கொண்ட லஞ்சத்தை வந்து ஒழிக்கிறேன்னு சொன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தானே. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கார், தான் நிறைய ஸ்டெப்புகள் எடுக்க போறேன், நிறைய நடவடிக்கைகள் எடுக்க போறேன், கொஞ்ச நாளைக்கு பொறுங்கோன்னு சொல்லி. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் லஞ்ச ஊழலுக்கு எதிராக அடுத்தடுத்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போகிறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இப்போ வந்து நாட்டில் வெள்ளம் தானே, வெள்ளத்தில் வந்து ஒரு வீடு ஒன்று மூழ்கி போய் கிடக்குது. மூழ்கி அந்த வீட்டினுடைய அந்த கூரை பகுதி மட்டும் வெளியில தெரியுது. அந்த கூரையில வந்து ஒரு ஆள் குந்தி கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல்வாதி, பார்த்தோன்னே தெரியுது ஒரு அரசியல்வாதி என்று சொல்லி. எந்த அரசியல்வாதி இல்லை, பொதுவான ஒரு அரசியல்வாதி குந்தி கொண்டிருக்கிறார். இப்போ வந்து அவர் வெள்ளத்திலிருந்து தப்பி வெளியில வரணும், அந்த வெள்ளத்துக்குள்ளால நீந்தி வரணும். இப்போ அவருக்கு தேவை அந்த அந்த மிதக்கிற தக்க மாதிரி ஒன்று இருக்குத்தானே, அந்த மிதக்கிற அந்த பொருள் காத்தடிச்ச அந்த டயர் மாதிரி இருக்குன்னு தானே, அதை வந்து யோசிச்சு பார்க்கிறார். அதில் எழுதி கிடக்கு நேஷனல் லிஸ்ட் என்று சொல்லி. எனவே இப்போ நாட்டில் வந்து நிறைய பேர் எனக்கு நேஷனல் லிஸ்ட் கிடைக்காதா, எனக்கு நேஷனல் லிஸ்ட், அதாவது தேசிய பட்டியல் எம்பி பதவி எனக்கு கிடைக்காதா, எனக்கு கிடைக்கான்னு சொல்லி, அதாவது தேசிய பட்டியல் எம்பி பதவி வந்து எனக்கு கிடைக்காதா, எனக்கு கிடைக்காதான்னு சொல்லி நாட்டில் வந்து கனவேர் கனவு கண்டு கொண்டிருக்கணும். கனவேர் வந்து அதை கற்பனையில் யோசிச்சு கொண்டிருக்கணும். எனவே அதை வந்து இந்த கார்ட்டூன் வந்து அழகாக எடுத்து காட்டுது. ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்த இந்த ஓவியம். எனவே இந்த கருத்து படத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசில் தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.